ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, இன்று வழி திறப்பார். நம்முடைய வாழ்க்கையில் இந்த விசுவாசம் நமக்குள் இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படி சொல்வதில்ல, இன்று வழி திறப்பார் என்று எத்தனை பேர் அறிக்கை இடுகிறீர்களோ, அறிக்கை இடுகிற எல்லாருக்கும் உங்களுக்காக ஒரு புதிய வழிகளை ஆண்டவர் திறந்து தர அவர் ஆயத்தமாக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் 430 வருஷம் இருந்தார்கள். 430 வருஷம் முறையிடுகிற சத்தத்தை கேட்டு ஆண்டவர் மோசேயை அனுப்பி அவர்களை விடுதலை செய்தார். விடுதலை செய்து அவருடைய வாழ்க்கையில் கொஞ்ச நேரம் கூட சந்தோஷம் நீடிக்கலை. அந்த சந்தோஷத்தில் அவருடைய வாழ்க்கையில் அப்படியே எகிப்திலிருந்து வெளியே வரும் பொழுது செங்கடல் முன்பாக நின்று கொண்டிருக்கிறது. பின்னால பார்வோனின் சேனை அவர்களை துரத்தி கொண்டு வருகிறது. நம்முடைய வாழ்க்கையில் இப்படி தான் நினைப்போம், இப்போ தானே சந்தோஷமாக இருந்தோம், இப்போ தானே மகிழ்ச்சியில் இருந்தோம், இந்த வேலையில் இப்போ தான் போய் சேர்ந்து கொஞ்சமாவது வருமானம் இப்போ தான் வந்துச்சு, சந்தோஷமாக இருக்கலாம்னு நினச்சா போராட்டத்துக்கு மேலே போராட்டம், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, அடைப்பட்ட வாசல், எப்பக்கத்தில் ஒரு நெருக்கப்பட்ட ஒரு அனுபவம். இதுதான் இஸ்ரவேல் ஜனங்கள் உணர்ந்தார்கள். செங்கடலும் பார்வோனின் சேனையும் சுற்றிலும் சூழ்ந்து நிற்கிறது. எங்கும் ஒன்றுமே புரியவில்லை, வழி தெரியவில்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் மோசே குரோதமாய் நிற்கிற நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில தான் கர்த்தர் மோசே இடத்தில் பேசுகிறார். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில், உன் கோலை ஓங்கி சமுத்திரத்தின் மேல் உன் கையை நீட்டி சமுத்திரத்தை பிளந்து விடு என்று ஆண்டவர் பேசுகிறார். எனக்கு அருமையானவர்களே, எங்கே மோசே இடத்துல ஆண்டவர் செய்ய சொல்கிறத மோசே செய்யும் பொழுதுதான் அற்புதம் நடக்கிறது, வழி திறக்கிறது. ஆண்டவர் மோசே கைகளில் கோல் கொடுத்திருந்தார். அந்த கோலை ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னு சொன்னா ஓங்கணும் அப்படின்னு சொல்லுகிறார். ரெண்டாவது, சமுத்திரத்தின் மேல உன் கையை நீட்டு அப்படின்னு என்ன செய்கிறார் சொல்லுகிறார். சமுத்திரத்தை பிளந்து விடு என்று சொல்லுகிறார். மோசே சமுத்திரத்தில் பிளக்கலைங்க, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு இதை செய்ய நான் பிளக்க ஆயத்தமாக இருக்கிறேன், என் பிள்ளைகளுக்காக நான் வழி திறக்க ஆயத்தமாக இருக்கிறேன். எப்பொழுதுமே கர்த்தர் சொல்லுகிற காரியம் எதிர்மறையாக தான் இருக்கும். செங்கடல் மேலே கோலை ஓங்கணும் பாருங்க, அது கொஞ்சம் சற்று சிந்தித்து பாருங்க. அந்த சமுத்திரத்தின் மேலே கையை நீட்டணும். இதை செஞ்சால் எப்படி வழி திறக்கும், இது எப்படி காரியம் நடக்கும், இது சமுத்திரம் பெரிய சமுத்திரமாக இருக்கிறது, இதில் எப்படி நம்ம கடக்க முடியும், 6 லட்சம் புருஷர்கள் இருக்கிறார்கள் என்று மோசே கேள்வி கேட்கவில்லை. ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு அது எதிர்மறையாக இருந்தாலும், அது சாத்தியமில்லாததாக இருந்தாலும், மூளை அறிவுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து பாருங்கள், நிச்சயமாய் நடக்கும். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் கர்த்தர் அங்கே 16வது வசனத்தில் இப்படிலாம் செய்ய என்று சொன்னார். 21வது வசனத்தில் மோசே சமுத்திரத்தின் மேல் தன் கையை நீட்டுகிறான். கர்த்தர் இரவு முழுவதும் ஒரு கீழ்காற்றை வரப்பண்ணி சமுத்திரத்தை என்ன செய்தார் என்று சொன்னால் பிளந்து விட்டார். ஜனங்கள் வெட்டாந்தரையில் என்ன செய்தார்கள்? நடந்து போனார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இதுவரை நடக்காத பாதை, இதுவரை திறக்காத பாதை, ஒரு புதிய பாதையை கர்த்தர் அவர்களுக்கு தந்தார். இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் நடந்துராத ஒரு புதிய பாதையை தருவார். இது வரைக்கும் இந்த வேலையை நான் செய்யலையே, புதுசாக இருக்குதே, புதிய பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. அது மாத்திரமல்ல, புதிய வழி உனக்காக திறக்கப்பட போகிறது. அப்படியே ஆமேன்னு சொல்வீங்கன்னா அந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஆனால் உங்களுக்குரியதை உங்களுக்கு தான் தருவார். நீங்கள் பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களுக்காக திறக்கப்பட்ட பாதையில் பார்வோனும் பார்வோனுடைய சேனையும் போய் என்ன செய்தார் என்று சொன்னால், அதில் நம்ம எப்படியாவது போய் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மடங்கடித்தரலாம், திரும்ப கொண்டு வந்து இவர்களை அடிமையாக்கி கொள்ளலாம் என்று சொல்லி அந்த பாதையில் அந்த செங்கடலில் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் தைரியமாய் நுழைந்தார்கள். ஆனால் செங்கடலில் அது என் பிள்ளைகளுக்காக திறக்கப்பட்டது, நீ அதில் வருவாய் என்று சொன்னால் என் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை நீ அனுபவிக்க முடியாது என்று செங்கடலில் கர்த்தர் பார்வோனையும் அவருடைய சேனையும் ஆண்டவர் கவிழ்த்து போட்டார் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்றால் உங்களுக்காக செங்கடலையும் பிளப்பார், உங்களுக்காக கண்மலையையும் பிளப்பார், உங்களுக்காக யோர்தானையும் பிளப்பார். அவர் சகலத்தையும் செய்கிறவர். எனவே இன்று உங்களுடைய வாழ்க்கையில வழி திறப்பதற்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி அப்படியே செய்யுங்கள். நிச்சயமாய் அடைக்கப்பட்ட வாசல் திறக்கப்படும். ஜோமனோ சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எதெல்லாம் அடைக்கப்பட்டதா இருக்குதோ, செங்கடல் அடைக்கப்பட்டிருந்ததை திறந்தீரு, யோர்தான்ல திறந்தீங்களே, யோ ஆண்டவரே சோத்திர கண்மலையை திறந்தீங்களே, அதே போல நம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் எல்லா அடைக்கப்பட்ட வாசலும் திறக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.